To my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பனாரஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃப் டிசைன்டாக யூனிக்கான ஒரு கலரில் ஒரே கலரில் வரக்கூடிய ஒரு சாரீ தான். ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வர் ஜரியில் ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். எல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் காட்டுவோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர், முந்தான, ப்ளவுஸ் எல்லாமே ஒரே கலரில் வரும். இதான் கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு lavender base, lavender with silver காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அதே லாவெண்டர்லேயே கொடுத்து இந்த மாதிரி டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து ப்ளவுஸுக்கு மாறுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமே நல்லா ராயலாக கிராண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் மட்டும் வியர் பண்ணிக்கலாம் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷனை. ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்லேயும் இருக்கும். உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். ஸோ பார்டரும் உங்களுக்கு சில்வர் ஜரியில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வர் ஜரியில் இருக்குது. ஸோ அடுத்து அழகான ஒரு எல்லோ பேஸ் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இது முந்தான ப்ளவுஸ் வந்து மைல்டு உங்களுக்கு வந்து ஜரி கொடுத்துருக்காங்க ப்ளைனில். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரிகை வந்துடுது. So Banaras collection. So பனாரஸே நம்ம நிறையா வந்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பார்டர் வர மாதிரியானலாம் சாரீஸ் பார்த்துருக்கோம். இது செல்ஃப் டிசைனில் வரக்கூடிய ஒரு சாரீ. இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அடுத்து வந்து அழகான ஒரு பேபி பிங்க் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக ஜரிகை வந்துடுது. இது ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் வித் ஜரி வரதை விட இந்த மாதிரி சில்வர் ஜரி வர்றது ரொம்பவே வந்து கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்குது சாரீ பொறுத்த வரைக்கும். ஸோ பிங்கை தொடர்ந்து ஸ்கை ப்ளூ பார்க்கலாம். Sky blue with silver zari. இது முந்தான, இது ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ். இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்குது ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் சாரீஸ் நம்ம நிறையா பார்த்துரு பார்த்துட்ருக்க வழியில் இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு self design saree, single toned சாரீங்க. சாரீ ஃபுல்லாமே சிங்கிள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. வேணும்னா நீங்கள் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். பட் இந்த சாரியோட வரக்கூடிய ப்ளவுஸ் சாரியோட அதே கலர்லேயே வந்துடுது. ஸோ அடுத்து வந்து ஒரு க்ரேயில் பார்க்கலாம். ஸோ க்ரே பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து முந்தான.
இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி நிறைஞ்சிருக்கு. ஸோ டபுள் சைடு உங்களுக்கு செல்ஃப் டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க. Eight hundred ranges, eight thirty ஃபைவ்க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மகான்யாஸில். ஸோ மகான்யாஸில் இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபங்க்ஷனல் வேர்லேருந்து ரெகுலர் வேர் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் மகன்யாஸில் வந்தீங்கன்னா எடுக்கலாம். இது ஒரு பிங்க்கு. இதுக்கு முன்னாடி பேபி பிங்க் பார்த்தோம். இது கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் அதுலேயே. இது வந்து ப்ளவுஸு. இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த சாரீ கலர் தான் என்னோடய ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து green shade. So single toned saree self டிசைனில் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜரி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்ப்போம். மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோடு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.